அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த மார்கழி மாதம் வருகின்ற பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உடல்நல குறைவுகளால் நம்ம அவதிப்படுகின்றோம். நம்ம வீட்டில் யாராச்சும் அப்படி உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, அவங்க மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து அம்பிகையை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவங்க உடல் நலம் மேம்பட்டு மீண்டு வருவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்போ இந்த நாளில் நம்ம பௌர்ணமி விரதம் இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கணும். உடல் நலம் சரியில்லாதவங்களுக்காக மற்றவங்க இருக்கலாம், தவறில்லை. அவங்களுக்கு ஏற்கனவே உடல்நலம் சரியில்லைன்னா அவங்க விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வீட்டில் யாராச்சும் உடல்நலம் சரியில்லாமல் இருக்காங்கன்னா நம்ம அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு அன்றைய தினத்தில் விரதம் இருக்கும் போது அம்பிகை தனது கருணை பார்வையை அவர்களுக்கு கொடுப்பார்கள் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அம்பிகையை வழிபடுவதற்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பிகைகளுக்கு பல நாமம் உண்டு. நம்ம வழக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா காளியம்மன், மாரியம்மன், முத்தாரம்மன், முத்தாலம்மன், இந்த மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் சொல்லிக்கிட்டே போவோம். சக்தி தேவிக்கு 1000 திருநாமங்கள். அந்த மாதிரி அந்த திருநாமங்களில் எந்த திருநாமத்தை உடைய அம்பிகையாக இருந்தாலும் இன்றைய தினத்திலே விரதம் இருந்து அம்பிகையை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். அதுலேயும் இந்த பௌர்ணமி திதி ரொம்ப அற்புதமான விஷயம். அப்போ செய்ய வேண்டிய விஷயம் விரதம் இருக்கணும், அம்பிகையை வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பௌர்ணமியில் ரொம்ப உத்தமம். அதுவும் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கிறார்கள் அப்படின்னா அவங்களுக்காக வீட்டிலேயே நீங்கள் துள்ளு மாவு இடித்து அல்லது மாவிளக்கு போட்டு அதை அங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம தேங்காய் பால் அபிஷேகம் பண்ணுறதுனா பண்ணலாம். சில இடங்களில் குலதெய்வங்களுக்கு அதை பண்ண மாட்டாங்க, வெறும் சூடம் பற்றி மட்டும் ஏற்றி சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கும்பிட்டாலும் சரி, ஆனால் மறக்காமல் இந்த மாவிளக்கை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கே வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக குலதெய்வத்தோட அருட்பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது கிரிவலம் போகிறதுக்கு ரொம்பவே ஏற்ற நாள் அப்படிங்கிறது, ஏற்ற திதி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் அருகாமையில் உள்ள சிவாலயங்கள் இருக்குது, மலையே சிவமாக வீட்டிருக்கின்ற திருவண்ணாமலை இருக்குது, இங்கெல்லாம் நம்ம கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படிங்கும் போது மறக்காமல் இந்த நாளில் கிரிவலம் போகலாம். இறைவனோட அருள் மட்டுமல்லாமல் சித்தர்களோட அருளும் நமக்கு கிட்டும். ஏன்னா பௌர்ணமி திதியை ஒட்டி முன்னொரு நாள் பின்னொரு நாளும் சரி, அமாவாசை திதியை ஒட்டி முன்னொரு நாள் பின்னொரு நாளும் சரி, இந்த ஜீவ சமாதிகளிலே அளவற்ற ஆற்றல் காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே இருக்கும், இருந்தாலும் இந்த நாட்களில் ரொம்ப ஆற்றல் அங்கே இருக்கும். அப்போ நம்ம சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு போய் தியானம் செய்கிறதாகட்டும், அல்ல அங்கே வருபவர்களுக்கு அன்னதானம் செய்வதாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மேற்கொள்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய அளவிலான பலனை கொடுப்பதாக இருக்கும்.
அதே போல் இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது இந்த பௌர்ணமி திதி முடியும் போது வரக்கூடியது. பௌர்ணமி திதி முடிகிறது 27ஆம் தேதி காலையில் 6:07 முடியுது அப்படின்னு இருக்குது. அப்போ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு 300 மணி நேரம் 5 மணி, அதுக்கப்புறம் 1 மணி நேரம் 7 மணி. அப்போ ஒரு 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே நம்ம திருமூர்த்தி பகவானை மனதார நினைத்து கொண்டு அவரிடம் வந்துட்டு நமது விண்ணப்பத்தை வைக்கும் பொழுது, நமது மனதிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்கும் பொழுது கண்டிப்பாக வந்துட்டு அவர் கருணை பார்வையின் காரணமாக நம்ம என்ன கேட்குறோமோ அது நமக்கு கிடைக்கும் அந்த பௌர்ணமி நாளில். இந்த பௌர்ணமியில் வந்துட்டு குத்துவிளக்கு பூஜை அப்படிங்கிறது செய்கிறது உத்தமம். அது இப்போ யாராலையும் தனியாக பண்ண முடியலன்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு பக்கத்தில் இருக்க அம்பிகை ஆலயத்தில் அந்த குத்து விளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்து நீங்கள் நடத்துகிறீங்கன்னா அந்த முழு புண்ணியத்தையும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இந்த மார்கழி மாத பௌர்ணமியில் குத்துவிளக்கு பூஜை அம்மன் ஆலயங்களில் நடக்குது அப்படிங்கும் போது ரொம்ப அற்புதமானதாக இருக்கும், ஆற்றல் மிகுதியாக இருக்கும். அங்கு சென்று கலந்து கொள்ள வேண்டும். இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா மஞ்சள் குங்குமத்தால் வந்துட்டு அர்ச்சனை செய்து, யார் அம்பிகைக்கு மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அந்த அர்ச்சனை செய்த குங்குமத்தையும் மஞ்சளையும் நாம் எடுத்து வைத்து கொள்ளும் பொழுது ஒரு அந்த குங்குமம் இருக்குது அப்படின்னா அதை வீட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதை நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்க அல்லது நம்ம வீட்டில் தினமும் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலும் அது சிறப்பானது. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்க வல்லது. தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அந்த குங்குமம் அப்படிங்கிறது. இன்னும் ரொம்ப சொல்லப்போனால் இந்த பௌர்ணமி பூஜை விரதம் இருக்கும் இல்லையா, அன்று இரவு வந்து நிலவுக்கு பூஜை செய்வாங்க. இது வந்து நிறைய பகுதிகளில் இன்னுமே இருக்குது. ஒரு 7 மணிக்கு மேலே அந்த பூஜையை வந்துட்டு செய்வாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சந்திர ஓரை வர்ற நேரத்தை வந்து பார்த்துக்குவாங்க. பௌர்ணமி திதியில் சந்திர ஓரை வர்ற நேரத்தை பார்த்துட்டு அந்த நேரத்தில் சந்திரனுக்கு வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. சந்திர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சந்திரனுக்கு உகந்த தானியமாக இருக்கக்கூடிய நெல், அரிசி. இப்போ பச்சரிசி இருக்குன்னா அந்த பச்சரிசியை ஒரு தட்டில் நல்லா பரப்பி வச்சுக்கிட்டு அகல் விளக்கு நல்லா சுத்தப்படுத்திட்டு அந்த அகல் விளக்கை வந்துட்டு நல்லா காய வச்சிடணும். தண்ணியில் போட்டு கழுவிட்டு நல்லா காய வச்சு உலர்ந்ததுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் நம்ம வைப்போம் இல்லையா, விளக்குக்கு வைக்கிற மாதிரி வச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றணும். இப்போ தட்டில் பச்சரிசி இருக்குது, மேலே நம்ம விளக்கு வச்சுருக்கோம். அதே போல் கொஞ்சம் தண்ணீர், ஏன்னா இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுறப்பையும் அது நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த தண்ணி வந்துட்டு ஒரு பஞ்சபாத்திரம் இருக்குன்னா அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தீபாராதனை எல்லாம் வச்சுக்கணும். ஏன்னா காற்றடிக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு அபசகுணமாகிடக்கூடாது, அதனால் பொருத்த வேண்டாம், அப்படியே எடுத்துக்கணும். நீங்கள் சந்திரன் வந்துட்டு உதயமானதற்கு பிறகு சந்திர ஓரையில் வழிபாடு செய்கிறதா இருந்தால் வீட்டுக்குள்ளேயே தான் பண்ணணும். ஏன்னா சந்திர ஓரை பார்த்திங்கன்னா பகலில் 11 மணிலேருந்து 10லேருந்து 11 மணி வரலும் இருக்கும். இப்போ வர்றது செவ்வாய்க்கிழமை என்னைக்கு வர்றது. அப்படி இல்லைன்னா மாலை 5லேருந்து 6 மணி வரலும் இருக்கும். அப்போ சந்திர உதயம் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா 5லேருந்து 6 அப்படிங்கிறப்பயே நீங்கள் பூஜையை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இரவு நல்ல பிரகாசமாக அந்த சந்திரன் வெளிப்பட்டதுக்கப்புறம் இந்த பூஜையை பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த தானியத்தில் வந்து விளக்க வச்சு ஏற்றி வெளியே கொண்டு போய் நம்ம நிலவுக்கு பூஜை செய்யணும். நிலவுக்கு பூஜை செய்கிறதுனா எப்பவும் போல தான். நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்களா, இது தீபாராதனையாக காட்டுங்க. அதே போல் தீபாராதனையை அதே சமயத்தில் நம்ம சாம்பிராணி போடுறோம், ஊதுபத்தி கொண்டு போகிறோம், எல்லாத்தையும் காமிச்சிட்டு அந்த தண்ணீர் வந்து நிலத்தில் 2 சந்திரனுக்காக வந்துட்டு பஞ்சபாத்திரத்துலேருந்து எடுத்து கொஞ்சமாக கீழே விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கே நின்று உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை சந்திர பகவானிடம் வைக்கலாம். இது வந்து ஒரு குழந்தையோட அறிவு வளர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயம். குழந்தைக்கு மட்டும் இல்லை, நமக்குமே சரி. மனநிலைகளில் ஒரு சின்ன மாற்றம் இருக்கின்றது, அல்லது ஒரே குழப்பமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இந்த வழிபாட்டை மறக்காமல் பண்ணணும். அப்புறமா என்ன பண்ணணும், வழிபாட்டை முடிச்சதுக்கப்புறம் அந்த விளக்கை அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டுக்கணும். இப்போ நம்ம பண்ணினது சந்திர பூஜை மட்டும் கிடையாது, அம்பிகை பூஜையும் உள்ளடக்கியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இன்றைய நாளில் அம்பிகையே அந்த இடத்துல வந்துட்டு சந்திரனாக இருப்பதாக குறிப்பிடப்படும். அதனால் அந்த நிலவுக்கு பூஜை செய்யும் போது சந்திர பகவானையும் மனதில் நினைத்து கொண்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கின்ற அம்பிகையை வந்துட்டு மனதில் நிறுத்தி கொண்டு வேண்டுதலை அந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ இது ரொம்ப சிறப்பான பூஜை, சிறப்பான நாள். செவ்வாய்க்கிழமை 26ஆம் தேதி அன்னைக்கு மறக்காமல் பௌர்ணமி விரதம் இருக்கவங்க இருந்து அம்பிகையை வழிபாடு செய்யுங்க, பௌர்ணமி பூஜை செய்யுங்க, ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்த பதிவில் பௌர்ணமி பூஜை எப்போ அம்பிகையை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிற பதிவை நம்ம கொடுக்க இருக்கோம். அதையும் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.